இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தச்ச ப்ளவுஸில் ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து தச்சு ரெடியாக வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். சாரியோட கலரும் ப்ளவுஸோட கலரும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரெடி அளவு வந்து 3 இன்ச்சு வர மாதிரி, நம்ம 3.5 இன்ச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரெடி அளவு வந்து 3 இன்ச்சு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம தச்சிட்டு நம்மளுக்கு நாட்டுக்கு திருப்புற மாதிரி ரெண்டு சைடுமே தச்சுக்கலாம். டபுள் கலர் போட்டு தச்சிட்டு நம்ம நாட்டுக்கு திருப்புற மாதிரி நம்ம திருப்பிக்கலாம். இந்த சைடு அடிக்கிற மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம அடிச்சிடணும். அடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ரெண்டு பக்கட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு சைடு நம்ம தையல் போட்டிருக்கோம். போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நம்ம உள்ளே கூடி திருப்பிடலாம். நான் வந்து சிசர் வச்சு திருப்பிடுறேன். ஆனால் நீங்கள் வந்து குச்சி வச்சு திருப்புங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பிட்டு இதை நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளெயினாகவே எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து நம்ம அந்த க்ரீன் கலர் வேணும் அப்படின்றக்காக ப்ளவுஸோட துணி நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இது மேலே வந்து நம்ம பைப்பிங் தெரிகிற மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு மடிப்பாக இது வேலை வச்சு நம்ம அடிச்சுட்டே வரலாம். இந்த மாதிரி ஒரே அளவில் வந்து இந்த மடிப்புகளெல்லாம் நம்ம வச்சுட்டே வந்துட்டு இப்போ ப்ளெயினாக வந்து துணி எடுத்து கொடுத்ததில் வந்து இந்த ஒரே கலர் வைக்கிறதுக்காக எனக்கு பத்தலை. அதனால் சாரியில் இருக்க அந்த க்ரீன் கலர் எடுத்து நான் பைப்பிங்காக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரே கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ப்ளவுஸோட துணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதே கலர் கொடுக்கும்போது இன்னும் லுக்காக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மடிப்புகளையும் நம்ம வச்சு அடிச்சிடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக அந்த டிசைன் வந்து புரியும். நம்ம ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு புரியாமையே போயிடும். இப்போ நம்ம ஒவ்வொரு மடிப்பு வச்சு அடிச்சிட்டோம். இப்போ ரவுண்ட் நெக்கில் நம்ம தச்சு வச்சுருக்கோம் ஏற்கனவேவும், அது மேலே வச்சு இதை நம்ம அடிச்சிடலாம். கரெக்டாக இந்த வளைவு வரும்போது நம்ம அந்த மடித்து வச்ச துணியை வந்து நம்ம கொஞ்சம் லூஸ் கொடுத்து நம்ம தைக்கும்போது அந்த வளைவு ஷேப் வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இழுத்து பிடிச்சி தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வராமல் இழுத்த மாதிரி நம்மளுக்கு அந்த ரவுண்டு ஷேப் வந்து நம்மளுக்கு தெரியாது.
இப்போ நம்ம ரவுண்டில் வச்சு அடிச்சிட்டோம். இப்போ இது மேலே நம்ம லேஸ் வச்சு நம்ம அடிச்சிடலாம். இப்போ அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த லேஸ் வச்சு நம்ம அதில் டிசைனாக கொடுத்துடலாம். இப்போ அதிலே வந்து இன்னொரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ லேஸ் வச்சு நம்ம முடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு டிசைன் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம மடித்து வச்ச ஒவ்வொரு பீஸையும் இந்த மாதிரி மடக்கிட்டு கீழே இருந்து நம்ம ஊசியால் குத்திட்டு ஒவ்வொரு பாசியாக வச்சு நம்ம தைக்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு பீஸாக நம்ம மடிச்சுட்டே வந்துட்டோம் அப்படின்னா அந்த டிசைன் வந்து ரெடி ஆயிரும். இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு தைச்சிட்டு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு தச்ச ப்ளவுஸில் நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் பழகுனீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாகவே ஒரு டிசைன் ப்ளவுஸ் பழகிடலாம். ஏன்னா அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் தச்ச ப்ளவுஸில் வந்து நம்ம டிசைன் வைக்கிறது. இப்போ ஃபுல்லாக நம்ம பாசி வச்சு தைச்சிட்டோம். இப்போ இது மேலே ஒரு பூ மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். 2.5 இன்ச்சு பீஸை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஊசியால் கீழே மேலே கீழே மேலே அந்த மாதிரி குத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பூ சேஃப் கிடச்சிரும். 2.5 இன்ச்சு துணி எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிட்டு இன்னொரு மடக்கு மடக்குனோன்னா முக்கோண சேஃப்க்கு வரும். அதை வந்து நம்ம ஊசியால் கீழே மேலே கீழே மேலே அந்த மாதிரி குத்திட்டு ஒவ்வொரு பீஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அந்த நூலால் மொத்தமாக நம்ம ஒன்றா கோர்த்துக்கிறணும். கோர்த்துட்டு அதை ஒரு முடிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு ஒரு பூ ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அது இன்னொரு தையல் நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு.
இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே வச்சு நம்ம ஊசியால் நம்ம தைச்சிடலாம். ஃபுல்லாக தைச்சிட்டு நம்ம பாசி வச்சு இதில் நம்ம அப்படியே தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு தச்ச ப்ளவுஸில் எவ்வளோ சூப்பராக ஈஸியாக நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.